மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 15வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது ஆகஸ்ட் மாதம் 31வது நாள் 2024. இன்று காலை நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரைக்கும் நல்ல நேரங்க. பின்பு மாலை அதாவது 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலம். பின்பு மதியம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம். அதாவது விருச்சிக ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாங்க. அதாவது ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுன ராசியில் யார் சஞ்சரிக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கடகத்தில் சந்திர பகவான் இன்று பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். சிம்மத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார். உடன் புதன் பகவானும் இன்று இடம் மாறிவிட்டார். புதனும் சூரியனும் இணைந்து புதாதிய யோகத்துடன் வலம் வருகிறார்கள். கன்னியில் கேது பகவான் மற்றும் சுக்கிர பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். வாருங்கள் ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால மேஷராசி அன்பர்களுக்கு அந்த பயங்கள் நீங்கி தைரியம் மிக அருமையாகவே இருக்கும். காரணம், உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் ரொம்ப பலமாக வீற்றுள்ளார். உங்களுடைய தனஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருக்கின்றார். அதாவது உங்களுடைய சொல் மிக அருமையாகவும் ஆலோசனை தரும் வகையில் மற்றவர்களுக்கு மிகவும் உதவிகரமாகவும் இன்று அமையும். இன்றைய தினத்தில் நகை வியாபாரிகள் மற்றும் அதாவது கவரிங் வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு அமோகமான லாபத்தை அடையலாம். இன்றைய தினம் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உபஜயஸ்தானத்தில் கேதுவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று புதன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்காங்க. இதனால் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் உண்டாகும். இது மட்டுமா, அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள், அதாவது அரசு உத்தியோகத்திற்காக காத்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் கூடியிருக்கின்றார். இன்று புதன் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு இடம்பெயர்ந்து விட்டார். அதாவது சூரியனுடன் ஆட்சி பெற்ற சூரியனுடன் இருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குன்னா மிக மிக அருமையான ஒரு பலன்களை உங்களுக்கு கிட்டும். ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு புதன் பகவான் மிகவும் நட்பானவர், அதிர்ஷ்டமான ஒரு யோகமான கிரகம் என்று சொல்லலாம். அந்த வகையிலே இன்று கேந்திரஸ்தானத்தில் புதன் பகவான் இருப்பதால் உங்களுடைய தாய்மாமன் உறவு உங்களுக்கு கை கொடுக்கும். மற்றும் நண்பர்களும் பகைவரானவர்கள் கூட உங்களிடம் வந்து தஞ்சம் புகுவார்கள். உங்களுடைய சுகஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் ஆட்சி பெறுவதால் உங்களுக்கு வேண்டிய, அதாவது தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நிலை இன்று உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உபஜயஸ்தானத்திற்கு இன்று மாறியுள்ளார். அதுவும் உடன் சூரிய பகவானுடன் ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடன் புதாதி யோகமும் பெறுகிறார்கள். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னா, மிதுன ராசி அன்பர்களில் ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் இயல் இசை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும், நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் கதவு தட்டும் என்று சொல்லுவாங்க இல்லையா? நீங்களா போய் கெஞ்சினப்ப உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களாகவே வந்து முன் வந்து உங்களுக்கு வாய்ப்பை தரக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதுவும் வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் அடையலாம். நடைபாதை வியாபாரிகள், மளிகை கடை வியாபாரிகளுக்கெல்லாம் விற்பனைகள் அதிகரிக்கும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மிக மிக அருமையாக ஆட்சி பெறுகின்றார். அதனால உங்களுடைய கற்பனை திறன் மற்றும் உற்சாகமான ஒரு காலகட்டமாக கடகராசி அன்பர்களுக்கு அமையும். மற்றும் தனஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவானும் இணைந்து புதாதிய யோகத்துடன் தனஸ்தானத்திலேயே இருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். அதன் காரணமாக உங்களுடைய உறவினர்களால் உங்களுக்கு நன்மைகள் கிட்டும், நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிட்டும். மற்றும் இன்று உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தியும் நல்ல ஒரு முன்னேற்றமும் உண்டாகும். இன்று தம்பதியிடையே நல்ல ஒரு அந்யோன்யமும் கூடும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார் மற்றும் உங்கள் ராசியிலேயே புதன் பகவானும் சேர்ந்திருப்பதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையே நிகழும். லாபாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருப்பது மிக விசேஷம் என்றே சொல்லலாம். இதன் காரணமாக தங்களுடைய மூத்த சகோதர சகோதரி வழிகளிலும் மற்றும் உங்களை விட பெரியவர்களுடைய அதோட அனுசரணையும் நல்ல ஒரு ஆலோசனையும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத வண்ணம் சில நாள் பல பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகிறது.
மற்றும் இன்றைய தினத்தில் ஏஜென்சிஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அதிகமான கமிஷன் தொகை கைக்கு வரும். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் லாபஸ்தானத்தில் இருந்த அந்த புதன் பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்தில் நின்று வருகின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. ஏன்னா அந்த சுபகிரகம் என்று சொல்லக்கூடியவர் தான் விரயஸ்தானத்தில் இருக்காங்க. அதனால் வெளிநாடு சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அங்கே போய் ஏதாவது பிரான்ச் வைக்கலாமா அல்லது அங்கே போய் தொழில் செய்யலாமா அப்படின்ற ஒரு சிந்தனைகள்லாம் உங்களுக்கு தோன்றும். மற்றும் உங்களுடைய உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை கொள்வது நல்லதுங்க. ஏன்னா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும். அதனால் உடல் நலத்தை கவனத்தில் கொள்வது நல்லது. உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நிலை வந்து உங்கள் ராசி கேந்திரத்தில் இருப்பது மிக சிறப்பு என்று சொல்லலாம். அதனால் நிச்சயமாக தங்களுடைய கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு சொல்லுவாங்க இல்லையா, மேம்படக்கூடிய ஒரு நிலை உண்டு. உறவுகள் ரொம்ப நெருக்கமுடனும் மற்றும் புரிதலுடனும் அமையும். இன்றைய தினத்தின் நண்பர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்து விரயஸ்தானத்தில் உள்ளார். லாபஸ்தானத்தில் சூரியனும் மற்றும் புதன் பகவானும் இணைந்து உள்ளார்கள். மற்றும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் வீற்றுக்கொண்டு இருந்து தைரிய வீரியஸ்தானத்தை பார்ப்பதால் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களில் தைரியம் இல்லாமல் முடிவெடுக்க முடியாத சில விஷயங்களை இன்று நீங்கள் முயற்சித்தீர்கள் என்றால் நல்ல முடிவும் நல்ல ஒரு தைரியத்துடன் ஆக்கப்பூர்வமான ஒரு செயலும் இன்று நடக்கும். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிலைக்கும். இன்று தொழில் சம்பந்தமான விஷயத்திற்காக வெளிநாடு அல்லது வெளியூர் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த பயணங்களும் தங்களுக்கு லாபத்தை தரும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டு சில சில விஷயங்களில் தொல்லை கொடுப்பார். வண்டி வாகனங்களில் மிகவும் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். மற்றும் உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவினுடைய நிலை மிக மிக அருமையாக இருப்பதால் வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் பனி போன்று விலகக்கூடிய ஒரு சூழலும் இன்று உண்டு. உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் சமசப்தமஸ்தானத்தில் இருப்பதால் ஒரு சிலருக்கு, அதாவது தாங்கள் விரும்பிய பெண்ணையே திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானாக இருப்பதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்னா உங்களுடைய ஆப்போசிட் செக்ஸ் என்று சொல்லக்கூடிய எதிர்பாலினரிடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களிடம் அதிகமாக பேசாதீங்க, மௌனத்தை கடைபிடிப்பது நல்லது. நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயத்திற்காக தான் வருகிறார்கள் என்று நட்பு பாராட்டுவீர்கள். ஆனால் அவர்கள் சில சூழ்ச்சிகளுடன் வந்து சேரக்கூடிய சூழல் இன்று உண்டாகிறது. இன்றைய தினத்தில் நீங்கள் அதாவது கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் பல முறை யோசித்து செயல்படுவது மிக சிறப்பு. உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலைக்காரர்கள் அமைவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சனி பகவான் தாங்க ஆட்சி பெறுகின்றார். இன்று உங்களுடைய ராசிக்கு அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலமுடன் இருக்கின்றார் மற்றும் புதன் பகவான் மறைந்துள்ளார். இவ்வாறான விஷயத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது மகர ராசி அன்பர்களுக்குன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கலான்ற ஒரு எண்ணங்கள் வரும். வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய ஒரு சூழலும் வரலாம், அல்லது வந்து வெளியூருக்கு சென்று படிப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் இந்த பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கணக்கு பார்க்காமல் செலவு செய்யாதீர்கள். பார்த்து பார்த்து செலவு செய்வது மிக உத்தமம். காரணம், உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த காலகட்டத்தில் அதாவது சனியினுடைய விஷயங்கள் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செல்வதால் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது மிகவும் கவனம் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவு விஷயத்தில் கொஞ்சம் மிக மிக அவசியம். அதாவது சுட சுட சாப்பாடு சாப்பிட்ருவீங்க, அல்லது சூடாக வரும் இல்லையா சாப்பாடு, டக்குன்னு எடுத்து வாயில் வச்சுட்டு புண்ணாக வந்துடும். இது மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமுடன் சாப்பிடுவதும் நல்லது. உணவு விஷயங்களும் மிக மிக அவசியங்க, கவனமாக இருப்பது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி புரிகின்றார் மற்றும் உங்களுடைய களத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி புரிகின்றார். சூரியனும் சனியனும் நேரெதிரை பார்த்து கொள்வதும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுடைய தந்தையாரிடம் அல்லது உங்களுடைய நண்பர் நட்பு விஷயங்களிலும் ரொம்ப கவனமாக பேச வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்கள் வந்து போகலாம். கூடுமானவரை நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால் அவர்களை மதியுங்கள், நட்பை மதியுங்கள், தேவையற்ற வார்த்தைகளை விடாதீர்கள், வாக்குவாதம் செய்யாதீர்கள். இன்றைய தினத்தில் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நிலையும் மிக அருமையாக இருப்பதால் வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியே நிகழும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக மிக அருமையாகவே இருக்கின்றாருங்க. அதாவது உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கனால உங்களுடைய மனைவியிடம் கொஞ்சம் பேசினீங்கனால பிரச்சனைகள் வரலாம். அதனால் மிகவும் கவனமாக அவர்களிடம் பேச்சுவார்த்தையை ஈடுபடுங்கள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பதிகள் இணைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சமாதானமாகக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. அவர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருதல், புரிதல் இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுடைய குரு பகவான் எங்கே இருக்கிறார் என்பது உபஜயஸ்தானத்தில் உள்ளதால் நிச்சயமாக இன்று குறுகிய தூர பயணங்கள் அதிகரிக்கும். அந்த பயணங்களால் தங்களுக்கு லாபத்தை அடையலாம். இந்த நாள் மிக சிறப்பாக அமைய